நேற்று நடிகர் நெப்போலியன் அவர்களுடைய குடும்பத்தினர் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்து பேசியிருந்தாங்க. அது மட்டுமல்லாமல் அந்த சந்திப்பின் போது நடந்த ஒரு விஷயம் வந்து இப்போது சோசியல் மீடியாக்களில் ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. நெப்போலியன் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய காலில் விழுந்து தலைவரிடம் ஆசீர்வாதம் வாங்கியிருந்தார். அந்த விஷயங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் பேசு பொருளாக மாறி இருக்கு. தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் நெப்போலியன் அவர்களுக்கும் பெரிய வயது வித்தியாசம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி தலைவரோட காலில் விழுகலாம் அப்படின்னு ஒரு குரூப் வந்து கிளம்பியிருக்கு. அதாவது நெப்போலியன் அவர்கள் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய காலில் விழுகிறாங்க அப்படின்னா தலைவர் மேலே அவர் அவ்வளோ மரியாதை வச்சுருக்காரு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவர் வந்து அதை பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. எல்லாருக்குமே தலைவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கும். நெப்போலியன் அவர்களுக்கு அது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மற்ற நடிகர்களை கம்பேர் பண்ணும்போது நெப்போலியன் வந்து தலைவரை ஒரு வானுயர கொண்டாடுறாரு. அது ஏன் அப்படிங்கிறது பற்றியும் அவரே சொல்லியிருக்காரு. இன்றளவும் பழசை மறக்காமல் எல்லாரையுமே நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னா அது superstar Rajinikanth அவர்கள் தான். இது போக இன்னொரு நடிகர் கூட எனக்கு ஒரு விவாதம் கூட ஏற்பட்டுச்சு. அந்த நடிகர் வேறு யாரும் இல்லை, விஜய் தான் அப்படின்னும் நம்ம நெப்போலியன் வந்து பேசியிருக்காரு. விஜய்க்கும் இவருக்கும் வந்து ஒரு சின்ன தகராறு போயிட்டு இருந்த விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வரையும் அந்த தகராறு அப்படியே தான் இருக்குது. ஏன்னா அதன் பிறகு விஜய் கூட நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு நெப்போலியன் சொன்னார். போக்கிரி டைமில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது விஜய் அவர்கள் கூட நெப்போலியன் வந்து நடிச்சிட்டு இருந்தார். அப்போது ஒரு நாள் வந்து நெப்போலியன் அவர்களுடைய வெளிநாட்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து விஜயை பார்க்கணும் அப்படின்னு நெப்போலியன்கிட்ட கேட்டிருக்காங்க. சரி வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன், நம்ம தம்பி தான் அப்படின்னு சொல்லி அவரும் வர சொல்லிட்டார். எல்லாரும் வந்திருக்காங்க. அப்புறம் கேரவனில் விஜய் இருந்திருக்காரு. சரி நேராக போய் கேரவன்லேயே பார்த்து பேசிடலாம் அப்படின்னு நெப்போலியன் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டு கேரவனுக்கு போயிருக்காங்க. அப்போது கேரவனுக்கு வெளியே ஒரு பாடி கார்டு நிற்பார் இல்லையா, அவர் வந்து இல்லை விஜய் அவர்களை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நெப்போலியன் வந்து இல்லைப்பா நீ சொல்லு, அவருக்கு தெரியும் நெப்போலியன் வந்திருக்காருன்னு சொல்லு, அவர் வருவார், நான் பார்த்துட்டு பேசிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் பாடி கார்டு வந்து இல்லை அதெல்லாம் பார்க்க முடியாது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிகிட்ருக்காரு. அங்கே ஒரு கூச்சலை நடந்துகிட்ருக்கும்போது தான் விஜய் வந்து டக்குன்னு கேரவனை நீக்கிறாரு. என்ன இங்கே சத்தம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே நெப்போலியன் வந்துட்டு சரி ஓகே விஜய் வந்துட்டார், இனி நம்மளுக்கு ஃபேவராக பேசுவார், பாடி கார்டை திட்டுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாருன்னா அது அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கு. நெப்போலியனை பார்த்து மேனஸ் இல்லையா, ஏன் இங்கே வந்து இப்படி சத்தம் போட்டிருக்கீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஏதோ கொஞ்சம் காட்டமாக பேசிட்டு உள்ளே போயிடுறாரு போல். நெப்போலியன் அவர்களுக்கு பயங்கரமான ஒரு இன்சல்ட் ஆயிடுது. ஏன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காரு விஜயை பார்க்கணுன்னு. அந்த நேரத்தில் விஜய் வந்து இப்படி பேசிட்டு போனதுனால நெப்போலியனுக்கு பயங்கரமான ஒரு டென்ஷன். அதுக்கப்புறமா தான் இனி ஒரு படத்துலேயே நடிக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி இத்தனை வருஷமாக நடிக்காமல் இருக்கேன் அப்படின்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார்.
இப்போ எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, தலைவர் காலில் விழுந்து நம்ம நெப்போலியன் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாருன்னா தலைவர் மேலே எந்த அளவுக்கு மரியாதை வச்சுருக்கார். சில பேர் வந்து கொஞ்சம் உயரத்துக்கு வந்த உடனே இந்த பழசெல்லாம் மறந்துட்டு அவங்க பாட்டுக்கு தலைக்கணம் தலைக்கு ஏறி பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிடறாங்க. ஆனால் தலைவர் வந்து எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் இன்னும் அதே எளிமையோட அதே பழைய நண்பர்களோட மதிக்கிற அந்த குணம் வந்து கட்டாயமாக யாருக்கும் வராது. அதனால தான் நெப்போலியனே தலைவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. இதற்கு மேலே இதற்கு விளக்கம் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன்.